உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள், உடல் மெலிந்த பெண் அழகி. அவள் யார்? உடல் மெலிந்த பெண் அழகினா சமையல் பாத்திரத்திலேயே ரொம்ப அழகு எது தெரியுமா? அகப்பை. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வராதோ என்று சொல்வார்கள். அதாவது சட்டியில இருந்தா தானே பிள்ளை அகப்பையில வரும் அப்படிங்கிறது அந்த அர்த்தம் இல்லை. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை உண்டாகும். சஷ்டி விரதத்துக்கு அப்படி ஒரு மகிமைன்னு சொல்லுவாங்க. உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள். நமக்கெல்லாம் பரமாறுவா, ஆனா அவ சாப்பிட மாட்டாளே அப்படிங்கிற பொழுது உடல் மெலிந்த பெண் அழகின்னு சொல்லியிருக்கிறது தான் அதுல ரொம்ப அழகு. ஏன்னு கேட்டா இது வந்து மற்றபடி நாம கடையில போய் ஒரு இந்தப்பா ஒரு கரண்டி கொடுங்கப்பா, ஒரு சாம்பார் கரண்டி, பால் கரண்டி எல்லாம் சொல்றாங்களே, அது எல்லாத்தையும் விட சிரட்டைன்னு சொல்ற கொட்டாங்கச்சி இருக்குல்ல, அதை நல்லா கல்லுல போட்டு நல்லா தண்ணியில முக்கி கரா புறான்னு தேய்ச்சிருவாங்க. அப்படியே முழு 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 முழுன்னு ஆயிடும். அதுல மூணு கண்ணு இருக்கும்ல, அதுல கரெக்டா மூங்கில் பிளாச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு மூங்கில ரெண்டா வகுந்தீங்கன்னா பிளாச்சு வரும். அதுல அப்படியே இந்த இந்த மூணு கண்ணுல ரெண்டு கண்ணுக்குள்ள வராப்புல ஒரு அகப்பையை பண்ணிடுவாங்க. உடனேவே அதுல குழம்பு எடுக்கலாம், ரசம் எடுக்கலாம், தயிர் எடுக்கலாம், எது எடுத்தாலும் நல்லா இருக்கும். இப்ப இதையே ஒரு வியாபாரமா பண்றாங்க. இதே கொட்டாங்கச்சிக்கு பாலிஷ் பண்ணின மூங்கிலெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு ஆனை விலை குதிரை விலை விற்கிறாங்க. ஆனா வாங்குறாங்க எல்லாரும். ஏன்னா அது ஃபேஷனும் ஆயிப்போச்சு.